இந்த சம்பள அதிகரிப்புக்கு பிறகு இந்த கம்பெனி பெருந்தோட்ட கம்பெனிகள் இந்த மாதிரியான அழுத்தங்களை மக்களுக்கு கொடுப்பாங்களா இருந்தால், கிலோ கணக்கு அதிகரிப்பாங்களா இருந்தால், அவங்களோட வேலை நேரத்தை கூட்டி தோட்ட தொழிலாளர்கள் வதைப்பாங்களா இருந்தால், அதுக்கு எதிராக பெருந்தோட்டத்துறை கம்பெனிகளோட சைன் பண்ணியிருக்கிறது வந்து மலையக மக்களோட 400 ரூபா சம்பளத்துக்கு மாத்திரம்தான். இதில் வந்து கொழுந்து 2 கிலோ கூட்டுங்க, தெரியாமல் கூட்டுங்க, நாங்கள் சைன் பண்ணிட்டு போயிடுறோம், எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் கொழுந்தை அதிகரித்து கொள்ளுங்க, பிரச்சனை வந்தால் பிறகு பார்த்துக்கோன்னு சொல்லு கம்பெனியோட கம்பெனிக்கு நாங்கள் சொல்லில்ல, பிரச்சனை வந்தால் பிறகு பார்த்துக்கோன்ட்டு. அது சென்ற காலம். இது புது அரசாங்கம், புதிய நடைமுறை, புதிய வேலை திட்டம். அதனால எந்த ஒரு தீர்மானம் எடுக்கிறதா இருந்தாலும் மக்கள் சார்பாக இருந்து இருக்கப்படுமே ஒழிய கம்பெனி சார்பாக இல்லை. என்னென்னு கேட்டால், இப்போ நாங்கள் 92ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த தோட்டங்களை பல்தேசிய நிறுவனங்களுக்கு கொடுத்த பிறகு வந்த ஒரு கன்செப்ட் தான், இல்லைன்னா வந்த ஒரு திட்டம் தான் கூட்டு ஒப்பந்தம். கூட்டு ஒப்பந்தம் தான் அவசியம் மக்களோட சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கோ இல்லைன்னா மக்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கோங்கிறத விட நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு, மலையக மக்கள் யார், மலையக மக்கள் இந்த நாட்டில் யார், தோட்டத்தில் வேலை செய்கிற, கொழுந்து எடுக்கிற, புல்லு வெட்டுற, கான் வெட்டுற மக்கள் யார்? அவங்க வந்து இந்த நம்ம நாட்டில் வந்து 2,20,00,000 மக்களோட ஒரு பகுதியினர் இல்லையா? அவங்களுக்கு மாத்திரம் சம்பளம் அதிகரிக்கிறதுக்கு இல்லை, நான் அவங்கள்ட்ட எந்த தேவையை செய்ய போனாலும் ஏதாவது ஒரு ஒப்பந்தத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கு சென்ற காலத்து அரசாங்கங்கள் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு வந்து கூட்டு ஒப்பந்தம் தேவைப்படலை எங்களுக்கு. இந்த 400 ரூபாய் சம்பள அதிகரிப்புக்கு கூட்டு ஒப்பந்தம், நாங்கள் கூட்டு ஒப்பந்தம் தேவையில்லையே, அரசாங்கம் தீர்மானிச்சிச்சு 400 ரூபா. என்ன பிரச்சனைன்னு கேட்டால், பல்தேசிய கம்பெனிகள்கிட்ட இந்த தோட்டங்கள் இருக்கிறனால அவங்களோட சில ஒப்பந்தங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. இது தானே ஒழிய வேற ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த ஒப்பந்தமும் கூட செய்கிற ஒப்பந்தம் நாங்கள் அவங்களோட செஞ்சு கொள்வோமா இருந்தால் அந்த ஒப்பந்தமும் உண்மையிலேயே மக்கள் சார்பாக இருக்குமே ஒழிய கம்பெனி சார்பாக இருக்காது. இன்றைக்கும் சென்ற தொழிற்சங்கங்களோட அடிவருடிகளாக இருக்கிற கம்பெனிகள் இந்த மாதிரி மக்களை வதைக்கிற சில தீர்மானங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. எதிர்காலத்தில் அது சம்மந்தமாக பேசுவோம். ஏன்னு கேட்டால், இப்போ நாங்கள் கம்பெனியோட சைன் பண்ணியிருக்கிறது நம்மளோட பெருந்தோட்டத்துறை அமைச்சின் செயலாளரும் தொழில் அமைச்சின் செயலாளரும் பெருந்தோட்டத்துறை கம்பெனிகளோட சைன் பண்ணியிருக்கிறது வந்து மலையக மக்களோட 400 ரூபா சம்பளத்துக்கு மாத்திரம்தான். இதில் வந்து கொழுந்து 2 கிலோ கூட்டுங்க, தெரியாமல் கூட்டுங்க, நாங்கள் சைன் பண்ணிட்டு போயிடுறோம், எங்களுக்கு தெரியாமல் நீங்கள் கொழுந்தை அதிகரித்து கொள்ளுங்க, பிரச்சனை வந்தால் பிறகு பார்த்துக்கோன்னு சொல்லு கம்பெனியோட கம்பெனிக்கு நாங்கள் சொல்லில்ல, பிரச்சனை வந்தால் பிறகு பார்த்துக்கோன்ட்டு. அது சென்ற காலம். இது புது அரசாங்கம், புதிய நடைமுறை, புதிய வேலை திட்டம். அதனால எந்த ஒரு தீர்மானம் எடுக்கிறதா இருந்தாலும் மக்கள் சார்பாக இருந்து இருக்கப்படுமே ஒழிய கம்பெனி சார்பாக இல்லை.
கட்டாயம் இந்த முறை ஜனவரி 2026 ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தோட்ட தொழிலாளர்களோட சம்பளம் 1750 ரூபா கட்டாயம் கிடைக்கணும். இதுதான் அரசாங்கத்தோட தீர்மானம், பெருந்தோட்டத்துறை அமைச்சோட தீர்மானம். இதுக்கான ஒப்பந்தமும் பெருந்தோட்டத்துறை அமைச்சின் செயலாளர், அதே போல் தொழில் அமைச்சின் செயலாளர், அதே போல் நம்மட நிறுவனங்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி ஒப்பந்தம் கைச்சாத்திட்டு முடிஞ்சுச்சு. அதனால் கட்டாயம் இந்த 1750 ரூபா எதிர்வரும் 10ஆம் தேதி சம்பளம் மக்கள் கைக்கு கிடைக்கும் போது 1750 ரூபா சம்பளம் மக்கள் கைக்கு கிடைக்கணும். இது நிரந்தரம். இது வந்து கூட்டு ஒப்பந்தம் கிடையாது. அதை நாங்கள் முதல்ல நிவர்த்தி செஞ்சு கொள்ளணும். என்னென்னு கேட்டால் இப்போ இதுவரையும் ஏன்னா இந்த அரசாங்கம் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடுறதுக்கு முன்னுக்கு மலையக மக்களோட சம்பளம் தொடர்பாக கைச்சாத்திடப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களுமே இந்த நாட்டில் மலையக பெருந்தோட்டத்துறையை முதன்மையாக கொண்ட அமைச்சர்களும் இந்த கம்பெனிகளும் தான் கைச்சாத்திட்டாங்க. ஆனால் இந்த முறை வித்தியாசமாக நடந்தது என்னன்னு கேட்டால், பெருந்தோட்டத்துறை அமைச்சின் செயலாளரும் அதே போல் தொழில் அமைச்சு, இந்த நாட்டோட சகல தொழிலாளர்களுக்கும் தலைமைத்துவம் கொடுக்குற தொழில் அமைச்சும் ஒன்றிணைந்து தான் நிறுவனத்தோட ஒப்பந்தம் இடப்பட்டிருக்குது. இதில் வந்து நீங்கள் இதை கேட்ட கேள்வியை போல் மலையகத்தில் நிறைய பெருந்தோட்ட கம்பெனிகள் வந்து மக்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து நிறைய பிரதேசங்கள்ல இருந்து எங்களுக்கு வந்து கொண்டு தான் இருக்குது பிரச்சனைகள். மஸ்கேலிய, பகவந்தலாவ, உடப்புசல்லாவ, அக்கரப்பத்தனை, nuwara eliya நிறைய தோட்டப்புறங்களில், விசேடமாக nuwara eliya மாவட்டத்தில் மக்களோட சேவைக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களோட வேலை நேரத்தை அதிகரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மக்கள் பேருக்காக 20 கிலோ 18 கிலோ எடுத்த இடத்துல சில இடங்களில் 20 கிலோ 24 கிலோவும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் நமக்கு எதிரான திற தொழிற்சங்கங்கள் வந்து இதை அந்த பூச்சாண்டி காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மக்களுக்கு இடையில பூச்சாண்டியும் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு சிலர். ஆனால் இது நடக்கிற சில தோட்டங்கள் இருக்குது, நிறைய சில கம்பெனிகள் இருக்குது. இந்த 10ஆம் தேதி சம்பள அதிகரிப்பு நடந்த பிறகு இது சம்பந்தமாக நாங்கள் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட அதே போல் பிரதி அமைச்சர் உட்பட தொழில் அமைச்சோட அதே மாதிரி ஜனாதிபதியோட சம்பந்தமாக பேசப்பட்டிருக்குது. இந்த சம்பள அதிகரிப்புக்கு பிறகு இந்த கம்பெனி பெருந்தோட்ட கம்பெனிகள் இந்த மாதிரியான அழுத்தங்களை மக்களுக்கு கொடுப்பாங்களா இருந்தால், கிலோ கணக்கு அதிகரிப்பாங்களா இருந்தால், அவங்களோட வேலை நேரத்தை கூட்டி அவங்களுக்கு அவங்க அதாவது தோட்ட தொழிலாளர்கள் வதைப்பாங்களா இருந்தால் அதுக்கு எதிராக நான் இருக்கேன். மலையகத்தில் உள்ள தொழிற்சங்கத்தின் ஒரு பிரதிநிதியாக நானும் எங்களோட தொழிற்சங்கமும் அதே போல் எங்களோட அரசாங்கத்தில் உள்ள விசேஷமாக மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்த உறுப்பினர்களும் ஒன்றிணைந்து மக்களை ஒன்றிணைச்சு கொண்டு இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு எதிரான தீர்மானங்களை, அதிரடி தீர்மானங்களை எடுக்கிறதுக்கு இருக்கிறோம் நாங்கள். காய் இருக்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும், இது வந்து பழமொழி. ஏன்னா அதே மாதிரி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்த பிறகு மக்களுக்கு நிறைய சலுகைகள் நடக்குது. ஏன்னா உறுப்பினர்களுக்கு இல்லைன்னா நம்மட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிர்த்தரப்பினருக்கு நிறைய சலுகைகள் இல்லாமக்கப்படுது. அப்படிங்கிற நேரம் அவங்க வந்து எங்களை போற்ற மாட்டாங்க, தூற்றுவாங்க. இதுதான் உண்மை.